சார் வணக்கம். பாமகவினுடைய புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழுல மருத்துவர் ராமதாசும் மருத்துவர் அன்புமணி ராமதாசும் வந்து நேரடியா வார்த்தைகளால மோதிக்கிட்டு இருக்காங்க.
வணக்கம்.
இந்த மோதலை எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு அதிகார மையத்திற்குள் வெடித்த ஒரு மோதலாகத்தான் நான் பார்க்கிறேன். அவர்கள் நடந்து கொண்ட விதம், அவர்கள் பேசிய பேச்சுக்கள் எல்லாமே நீண்ட நாட்களாக அவர்களுக்குள் இந்த புகைச்சல் இருந்து கொண்டிருந்து இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நம்மளால் உணர முடிகிறது. இது பொதுவாகவே ஒரு மையப்படுத்தப்பட்ட அதிகாரத்திற்குள் இப்படிப்பட்ட மோதல்கள், குறிப்பாக குடும்ப அரசியல், சொந்தங்கள், சாதகமானவர்கள் இப்படியெல்லாம் வைத்துக் கொண்டு செய்யக்கூடிய அரசியலில் இப்படியெல்லாம் அதிகார போட்டி வந்து மோதல் வந்து அது வெடிப்பது இயல்பானதுதான். அதுதான் இங்கே நடந்திருக்கிறது. அவர் திரு ராமதாஸ் அவர்கள் ஒரு நிறுவன தலைவர் என்ற என்கிற அடிப்படையில் நான் சொல்வதுதான் சட்டம், அதுதான் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். இவர் இது ஒரு குடும்ப அரசியலாகும் என்று சொல்லி மேடையிலேயே விமர்சிக்கின்றார். குடும்ப அரசியல் என்கின்ற ஒரு அந்த அடிப்படையில் தான் அன்புமணி ராமதாஸ் அந்த அளவுக்கான ஒரு உயரத்திற்கு அவர் வந்தார். அதையும் நம்ம கருத்தில் கொள்ளணும். எனவே இது வந்து அந்த கட்சிக்குள் ஏற்படக்கூடிய எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பிளவிற்கான ஒரு முன்னோட்டமோ என்று ஐயப்படக்கூடிய அளவிற்கு இருக்கிறது.
இந்த மோதல் அப்படிங்கிறது வந்து பத்திரிகையாளர்கள் மட்டத்துல பல பல ஆண்டுகளாவே பேசப்பட்ட ஒரு விஷயம்தான். மருத்துவர் ராமதாசினுடைய முகநூல் பதிவுகள், அவர் வந்து படங்களை பார்த்து போடுற விஷயங்கள், அதே மாதிரி மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து அன்புமணி ராமதாசுக்கு செய்தி சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்றது வந்து நம்ம நீண்ட நாட்களா பார்த்துட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி கூட்டணி விவகாரத்திலையும் ரெண்டு பேருக்கும் முரண்பாடு இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கூட்டணிக்கு போகணும்னு விரும்புறாங்க. அதனாலதான் வந்து பாமக கடைசி வரைக்கும் வந்து முடிவை தாமதப்படுத்தி எடுக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்மளே வந்து பேசியிருக்கோம். இது இப்ப வெளிப்படையா வெடிச்சிருக்கு அப்படிங்கும்போது இது பாமக தொண்டர்கள் கிட்ட என்ன மாதிரியான விளைவுகளை வந்து ஏற்படுத்தும்?
நம்ம நம்மளுக்கே இதெல்லாம் வந்துட்டு தெரிஞ்ச ஒரு விடயமா தான் இருக்குன்னு நீங்க சொல்றது சரிதான். ஆனா அது வந்துட்டு அதுக்கு முன்னாடியே பாமக தொண்டர்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சுதானே இருக்கும். அது அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் இடையிலான பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்றது அவர்களுக்கு தானே தெரியும். ஏன்னா அந்த கூட்டணி தொடர்பாக எடுத்த முடிவுகள் வந்துட்டு ஒரு முரண்பட்ட முடிவுன்றது அப்பொழுதே நம்ம வந்துட்டு ஊடக விவாதங்கள் எல்லாம் நம்மை போன்ற பத்திரிகையாளர்கள் மற்றவர்கள் எல்லாம் சுட்டி காட்டியிருக்கிறோம். எது பாமக உகந்ததோ அதற்கு எதிரான ஒரு முடிவை வந்துட்டு அந்த கட்சி வந்துட்டு எடுத்தது, குறிப்பா பிஜேபியோட போன கூட்டணி முடிவை எடுத்தது அப்படின்ட்டு. கடைசியில் அதனுடைய விளைவு என்ன, ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியல. திரு அன்புமணி ராமதாஸ் அவருடைய மனைவி கூட தோத்து போயிட்டாங்க எல்லாருமே. அப்படி இருக்கும்போது அப்போ இதே மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னம்னா ஒரு மைய அதிகாரத்தில் மட்டுமே வந்துட்டு கோலோச்சக்கூடிய கட்சி தமிழ்நாட்டில் வேறொன்றாத ஒரு கட்சியோட கூட்டணி சேர்வது அப்படின்னு எடுக்கக்கூடிய முடிவு கட்சியை பார்க்கன்றதெல்லாம் வந்துட்டு திரு திரு ராமதாஸ் அவர்களுக்கு நல்லா தெரிஞ்ச தெரிஞ்ச ஒரு விடயம்தான். அதே நேரத்துல இன்னொரு இன்னொரு இடத்தையும் நம்ம பார்க்கணும். ஒரு தலைமை சரியான முடிவு எடுக்கும் போது அதனுடைய செல்வாக்குக்கு உட்பட்ட அந்த மக்கள் கூட சாதகமாக வாக்களிப்பார்கள். இல்லாட்டி அவங்க அவங்களுடைய வாக்கு கூட அந்த கட்சியை கிடைக்காத ஒரு நிலை ஏற்படும். இதை நம்ம சுட்டி காட்டியிருக்கிறோம். அதுதான் நடந்தும் இருக்குது கடந்த காலத்துல. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு தான் இதர் இனி எதிர்காலத்தில் வந்துட்டு இந்த கட்சி ஆளாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும்.
இப்பதான் வந்து அவங்க வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை மறுபடியும் வந்து அறிவிச்சிருக்காங்க. போராட்டம் வந்து ஒரு போராட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு, தொடர் போராட்டம் நடத்த போறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இப்ப கட்சிக்குள்ள நடந்துகிட்டு இருக்கிற அதிகார மோதல் அந்த மாதிரி இலக்குகளை நோக்கிய பயணத்தை வந்து எந்த அளவுக்கு பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமா ஆமா இல்ல, அந்த ஒரு இலக்குல வந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்னா நிக்கலாம். ஆஹ் ஏன்னா ரெண்டு பேருமே வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு தொடர்பான ஒரு நிலைப்பாடு வந்துட்டு அவங்க எல்லாம் அதுல அதுல ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் கருத்து மாறுபாடோ முரண்பாடோ ஏற்பட்ட ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. அது என்ன அப்படின்னம்னா சட்டபூர்வமான ஒரு நிலைப்பாட்டை வந்துட்டு இந்திய உச்ச நீதிமன்றம் வந்துட்டு தெளிவுபடுத்தி இருக்குது. பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு ஒதுக்கீடு நீங்க தந்ததற்கு வந்துட்டு உள்ளபடியான ஒரு த அதற்கான ஒரு டேட்டா இல்ல, தரவுகள் இல்ல, அதனால புதிய தரவுகளோட நீங்க வாங்க, வந்து நீங்க சொல்லுங்க, உள் ஒதுக்கீடு கொடுக்கறத பத்தி எங்களுக்கு ஒன்றும் அப்செக்ஷன் இல்லைன்னு சொல்லியிருக்கு. ஆனா அப்படியான ஒரு சர்வே எடுக்கிறது வந்துட்டு தமிழக அரசு தயாராகவும் இல்லை, ஒன்றிய அரசும் அப்படிப்பட்ட ஒரு கணக்கெடுப்பை செய்வதற்கு தயாராக இல்லைன்னு வரும்போது எந்த இடத்துல இருந்து நீங்க தீர்வு காணுவீங்க? இது அவங்களுக்கு நல்லா தெரியும். பட் இருந்தாலும் அவங்க அரசியலுக்காக சொல்றாங்க பத்து புள்ளி அஞ்சுனாங்க, இப்ப பதினஞ்சு புள்ளி யார் தராங்களோ அப்படின்னு. பதினஞ்சு புள்ளி பதினஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு தரேன்னு ஒரு கட்சி சொல்லுது, அந்த கட்சியோட கூட்டணி போறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு. அது முதல்ல சாத்தியமா? அப்ப சாத்தியமற்ற ஒரு விடயத்தை வந்துட்டு இவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் திரு ராமதாஸ் அவர்களும் ஒரு சேர முன்மொழிந்தால் அதை வன்னியர்களே ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாம் எழுது இல்லைங்களா? எனவே இப்போ திரு ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா வன்னிய பெருமக்களை வந்துட்டு மிகப்பெரிய அளவிற்கு அவர் அரசியல் மயப்படுத்தி இருக்கிறார். அதையும் நம்ம கவனிக்கணும். ஒரு ஒரு கிராமத்திலையும் போய் போய் உட்கார்ந்து பேசி பேசி அரசியல் மயப்படுத்திருக்கிறார். அதனால அந்த மக்களை வந்துட்டு சிந்தி சிந்தனை ஆற்றல் அற்றவர்கள் அப்படிலாம் நம்ம நினைக்கவே முடியாது. மூன்றாவது ஒரு விடயம் என்ன அப்படின்னோம்னா அந்த மக்களுக்கும் வந்துட்டு நல்ல அரசியல் தெரியும். இதுல ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் உச்சநீதிமன்றத்தை தீர்ப்பு எல்லாம் அறிஞ்சவங்க. எனவே இந்த ஒரு இடத்துல இவங்களுக்கு இடையே முரண்பாடு ஏற்படாது. அப்படி முரண்பாடு ஏற்பட்டாலும் கூட அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு சாதி அது அந்த பதினஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு சாத்தியமாகிறது ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
சார், ஒரு கடைசி கேள்வி. இதுக்கு முன்னாடி மருத்துவர் ராமதாஸோட பயணிச்ச நிறைய பேர் வந்து அவரை விட்டு விலகி இருக்காங்க. வன்னியர் சங்க காலத்துல இருந்து அவரோட பயணிச்சவங்க ஒரு முரண்பட்டு தனி இயக்கம் எல்லாம் கூட கண்டிருக்காங்க. இப்ப முதல் முறையா அவருடைய குடும்பத்திலிருந்தே ஒரு எதிர்ப்பு வந்தது பாமகவை ஒரு இன்னொரு பிளவு நோக்கி நகர்த்துமா?
சாத்தியம் இருக்கிறது, சாத்தியம் இருக்கிறது. நான் ஒரு தனியா ஒரு அலுவலகம் போட்டேன், அங்க வந்து என்ன பாருங்க, இவர் தான் சொல்றாரு கட்சியை விட்டு வெளியேறுங்க, நான் சொன்னது கேட்கணும், இல்லாட்டி கட்சியை விட்டு வெளில போங்க. அவரு அவருடைய மகனை பார்த்து சொல்லுகிறார், வெளியே போ அப்படின்னு சொல்றாரு. அப்ப எதிர்காலத்துல அது அப்படித்தான் ஆகும்.